அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தி, எல்லாரும் வந்து குழம்பிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு செய்தி சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையில் போட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், வட்டார தகவல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வட்டார தகவல் அப்படின்னு வந்தால் டீ கடையில் அங்கங்கே நாலு பேர்கிட்ட கேட்டு அந்த தகவலை ஒரு செய்தியாக செய்தித்தாளில் போட்டு அது ஒரு பக்கத்தை நிரப்பிக்கிறதுக்காக செய்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நான் வந்து அந்த முந்தைய வீடியோவில் போட்டுருந்தேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தை டிஎன்பிஎஸ்சியோட இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு வட்டார தகவல், திரிக்கப்படுகின்ற ஒரு தகவல், சரிங்களா? வட்டார தகவல்னால் அங்கங்கே கேட்டு சொல்கிறது தான். அதே மாதிரி இந்த வட்டார தகவலை கேட்டும் முன்னாள் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார், சரிங்களா? அது அப்படின்னா அது எந்த அளவுக்கு வைரலாக போயிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். வதந்தி தான் வேகமாக பரவும். வட்டார தகவல் அது ஒரு பொய் அப்படி இப்படி பேசுகிறது தான், புறம் பேசுகிற மாதிரி வட்டார தகவல் அப்படின்றது. வட் எந்த பத்திரிக்கையாக இருந்தாலும் சரி, வட்டார தகவல் அப்படின்னா அது வந்து ஒரு பொய் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான், சரிங்களா? இப்போ பள்ளிக்கல்வி ஆணையர் நந்தகுமார் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு, ஆசிரியர் தேர்வு வாரியம் கலைக்கப்படுவதாக வெளியான தகவல் வந்து கற்பனையானது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சின்றது வேறு, TRB அப்படின்றது வேறு. அதில் பின்பற்றக்கூடிய முறைகள் வேறு, இதில் பின்பற்றக்கூடிய முறைகள் வேறு. ஒன்றாக இணைப்பதுன்றது அவ்வளோ ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. திறமையான நிர்வாகிகளை வைத்து வேணால் சரி செய்யலாம். அந்த அந்த துறைகளை அதிகாரிகளை நியமித்து சரி செய்யலாம். ஒன்றாக இணைக்கிறங்கிறது அவ்வளோ ஒரு சிரமமான விஷயம், சரிங்களா? இதுதான் மிக முக்கியமான ஒரு தகவல். ஒரு உண்மையறி எப்படின்னா ஒரு ஒருத்தன் இந்த தகவலை கேட்டு ரொம்ப குஷியாக, ஓ TRB யை வந்து டிஎன்பிஎஸ்சியோடு இணைக்கிறாங்கன்ட்டு எனக்கு தவறாக கமெண்ட் கொடுத்துனுமே இருந்தான். இப்போ இந்த தகவலை கேட்டு என்ன சொல்லுவானே தெரில அவன், சரிங்களா? அது போன்ற முட்டாள் பசங்களுக்கு வந்து என்னன்னு தெரியாது. அவனுங்க அப்படி தான். அதனால் வந்து இன்னொரு தேர்வு தேர்வு நியமன தேர்வு வைப்பாங்கன்ற கனவுல மிதக்கிற பையனுங்களுக்கு ஆ ஆசிரியர் தேர்வு வாரியத்தை டிஎன்பிஎஸ்சியோடு இணைக்கிறாங்க, இணைச்சிட்டாங்கன்னா எக்ஸாம் வைக்க போகிறாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்னு ஒரு கற்பனை. நான் அப்பயே சொல்லிட்டேன், இதெல்லாம் நடக்காது ராஜா அப்படின்ட்டு வதந்தி. இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தெளிவாகிட்டு இருக்கும். ஆசிரியர் தேர்வு வாரியத்தை டிஎன்பிஎஸ்சியோடு இணைக்கிறது இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் பாலிடெக்னிக் TRB அல்லது மற்ற முதுகலை ஆசிரியர் பணியிடம், சிறப்பாசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட எப்படி குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் ஆகிடும். சரிங்களா? மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் பள்ளிகள் திறக்கின்ற ஒரு பட்சத்தில் பணி நியமனங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ தான் இப்போதைக்கு மூன்று மாதத்துக்கு பணி நியமனங்கள் ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பணி நியமனங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான் உண்மை. சரிங்களா? அங்கே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை போய் கேட்டாலும் சரி, அல்லது நமக்கே கேட்குறதுக்கும் அது வந்து நியாயமானதும் இல்லை. மூன்று மாதங்கள் கட்டாயம் மூன்று மாதங்கள் ஆகும். சரிங்களா? செப்டம்பரில் பேப்பர் ஒன்றும் அக்டோபரில் பேப்பர் டூவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு சர்டிஃபிகேட் வேலிடிட்டி முடிகிறதா இருந்தது. அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. மகிழ்ச்சி. சரிங்களா? தேர்ச்சி பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது வரைக்கும் ஆறுதல் பட்டுக்க வேண்டியது தான். இவ்வளோ நாள் பொறுத்த பிறகு இன்னும் சில மாதங்கள் பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா உயிர் ரொம்ப முக்கியம். சரிங்களா? மற்றபடி அடுத்தடுத்த பணியிடங்கள் நிரப்பப்படுகின்ற ஒரு சூழலில், முக்கிய தகவல் வருகின்ற சூழலில் அனைத்து TRB சம்மந்தப்பட்ட, டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட, மற்ற போட்டித் தேர்வுகள் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் வரும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.